வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய் வக்கரதுண்டாயம் தன்னோ தந்தி பிரசாய. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனிப்பச்ச ராகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய் நமக. முருகா, நீங்க இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம தனுசு லக்னத்திற்கு சூரியன் சந்திரன் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம ஜென்ரலா பார்க்க போறோம். தனுசு லக்னத்துக்கு வந்து சூரியன் சந்திரன் வந்து எட்டு ஒன்பது கூடிய எட்டு கூடிய சந்திரனும் ஒன்பது கூடிய சூரியனும் ரெண்டு பேரும் சேர்ந்து தனுசு லக்னத்துல அமரும் போது எந்தெந்த ஸ்தானத்துல எங்க அமர்றாங்க அமர்றாங்க என்ன பலன் நடக்கும் அப்படின்னு நம்ம ஜென்ரலா பார்க்க போறோம். இது பொதுவானதுதான். நீங்க நிறைய பேர் பார்த்தோம்னா என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வர்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தோம்னா தனுசு லக்னத்தில் பார்த்தோம்னா அஷ்டமாதிபதி சந்திரனும் பாக்கியாதிபதி சூரியனும் இணைந்து லக்னத்துல அமரும் போது பார்த்தோம்னா நன்மை தீமை ரெண்டுமே கலந்துதான் நடக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அஷ்டமாதிபதி லக்னத்தில் அமரும் போது அலக்களிப்பு, பிரச்சனை, போராட்டங்கள் அதிகமாக ஏற்படும். அது தாய் மதுர்காரகன் தாயார் மூலமாக அனுகூலமற்ற பலன்கள் நடக்கும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும், விரைய செலவுகள் அதிகமாக ஏற்படும், கடன் ஏற்படும். அப்புறம் சூரியன் அதாவது ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி அங்கே சேர்றாரு இல்லையா, அவர் மூலமாக அதை அடையக்கூடிய நிலைமையில ஏற்படும், சகல பாக்கியங்களும் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக ஏற்படும், புண்ணிய சேத்திரங்களுக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு பலனை தருவார். சிவபெருமானோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இங்க வந்து சூரியன் சந்திரன் சேர்ந்து அமையும் போது சிவ பார்வதி வழிபாடு உத்தமம். ஏன்னா தனுசு லக்னத்திற்கு சூரியன் சந்திரன் எந்த ஸ்தானத்தில் நின்றாலும் சரி பன்னெண்டு ராசியில நீங்க வந்து சிவபெருமான் பார்வதி தரிசனம் பண்றது நல்லது. திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது நல்ல பலாபலன்களை தரும். சூரிய நாராயணன் கோயில் போயிட்டு ஒன்பது கிரகத்துக்கும் விளக்கேற்றி வழிபாடு செய்யறது அற்புதமான பலாபலன்களை தரும். நன்மை தீமை ரெண்டுமே கலந்துதான் நடக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடல் கடந்த தூரதேச பிரயாணங்கள் எல்லாம் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி நீர்நிலையில எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உடம்புல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் உடனே மெடிக்கல் செக்அப் பண்ணி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப நன்மைகளை தரும். அடுத்தது பார்த்தோம்னா தனுசு லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்வி ஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா எட்டு ஒன்பது கூடிய சூரியன் சந்திரன் அமரும் போது இங்கேயும் பார்த்தோம்னா பரிகாரங்கள் மூலமாக தான் நம்ம தீர்வு பண்ணிக்கணும். ஏன்னா அது சனீஸ்வர பகவானோட வீடு.
பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுக்கு ஒன்பது எள் விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணுறது, சூரிய நாராயண கோயில் வழிபாடு செஞ்சுக்கிறது, சந்திரன் திங்களூர் ஸ்தலங்களில் போயிட்டு வழிபாடுகள் எல்லாம் வச்சுக்கிறது நன்மைகளை அதிகமாக தரணும் தரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஓகேங்களா? அதில் நல்ல இடம் ரெண்டாம் இடம், அது ஒன்பது குடையன் பாக்கியாதிபதி வந்து உட்கார்றாரு அப்படின்னா நன்மை தனிச்சு. ஆனால் அவர் சேர்ந்து ச சந்திரனும் சேர்ந்து அமரும் போது நன்மை தீமை ரெண்டுமே கலந்து தான் நடக்கும். பரிகாரங்கள் செஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம். இந்த இடத்துல பார்த்தோம்னா ம ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துல நின்றா நன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். ஆனா அங்கேயும் வந்து ச சனியோட பார்வையோ சனியோட சேர்க்கையோ பெற்றிருந்ததுன்னா புணர்ப்பு தோஷம்ங்கிற அமைப்புல கடுமையான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டுரும். சனி பார்வை இல்லாம தீய கிரகங்களோட சேர்க்கை இல்லாம இருந்தா அது ஓரளவுக்கு நன்மை. அதே மாதிரி சூரியன் வந்து ஒன்பது குடையனா வந்து மூன்றாம் இடத்துல மறைவுறது ஓரளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆவரேஜா இருக்கும். நன்மை தீமை ரெண்டு தான் கலந்து நடக்கும். ஆனா வந்து பரிகாரங்கள் மூலமாக நன்மைகளை அதிகமாக பெறலாம். சனி ப சனீஸ்வர பகவானோட பார்வையோ அல்லது ராகு கேதுகளோட சம்மந்தம் பெற்றிருந்தால் கடுமையான தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதே குரு பார்வை பெற்றிருந்தாங்கன்னா நன்மைகள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள். அடுத்தது நான்காம் இடம் சுகஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம், வித்தை ஸ்தானம், தாய் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல வண்டி வாகனங்கள், உட அசையா சொத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம் நான்காம் இடம். இந்த இடத்துல வந்து பாக்கியாதிபதி அமரும் போது நல்ல திரளான சொத்துக்கள் ஏற்படும், விரயங்களும் ஏற்படும். அந்த சொத்துக்கள் நிமித்தமாக விரயங்களும் ஏற்படும். வண்டி வாகனங்கள் மூலம் நன்மையும் ஏற்படும். அதே டைம்ல ச விரய செலவுகளும் வரும். தாயார் மூலமாக உடல் உபாதைகள், உடல் பிணிகள் ஏற்படும். அவங்க மூலமாக நன்மைகள், விரய செலவுகள் அதிகமாக ஏற்பட்டுரும். அதே போல தந்தையார் மூலமாக நன்மைகள் அதிகமாக நடக்கும். குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்கும். வழிபாடுகள் வச்சுக்கணும். வழிபாடுகள் நாலாம் இடம் குலதெய்வத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல பார்த்தோம்னா அஷ்டமாதிபதி சம்மந்தப்படும் போது நம்ம வந்து குலரீதியான வழிபாடுகள் வச்சுக்கிறது நன்மைகள் அதிகமாக ஏற்படும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்துல வந்து பார்த்தோம்னா சூரியன் சந்திரன் அமரும் போது குழந்தைகள் மூலமாக நன்மை தீமை இரண்டுமே கலந்துதான் நடக்கும். அங்கே முருகப்பெருமானோட வழிபாடுகள் வச்சுக்கணும், குலதெய்வ வழிபாடு வச்சுக்கணும். ஓகேங்களா? சிவ பார்வதி வழிபாடு, சிவன் பார்வதி வழிபாடுகள் வச்சுக்கிறதெல்லாம் ஒரு நன்மைகள் அதிகமாக நடக்கும். அஷ்டமாதிபதி வந்து கேந்திர திரிகோணங்கள்ல அமரும் போது நம்மளுக்கு பிரச்சனை, போராட்டங்கள், சண்டை சச்சரவுகள் அதிகமாகும். அது மூலமாக குழந்தைகள் புத்திரஸ்தானங்கள், புத்திரர்கள் மூலமாக பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் ஏற்படும். குழந்தை தெய்வ அனுகூலம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிரும். வழிபாடுகள் வச்சுக்கணும். இதுக்கு ஏதாவது பாதகாதிபதி புதனின்னு சம்மந்தப்பட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டங்கள் அதிகமாக ஏற்பட்டுரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது உங்களுடைய அவருடைய சுயஜாதகத்தை பார்த்து அதில் எப்படி கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பொறுத்து நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா ஆறாம் இடம்.
ருண ரோண சத்ருஸ்தானம். அங்கே வந்து விபரீத ராஜ்ய யோகா அமைப்பில் சந்திரன் அமரும். சந்திரன் அங்கே உச்சமாவார், நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே பார்த்தோம்னா சூரியன் ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி வந்து அங்கே அமரும் போது நம்மளுக்கு வந்து தந்தையார் மூலமாக நோய் நொடி ஏற்படுறது, உடல் உபாதைகள் ஏற்படுறது, தந்தையாருக்கு பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுறது, புண்ணிய சேத்திரங்களுக்கு போக முடியாத நிலைமைகள் ஏற்படும், தெய்வ தரிசனம் கிடைக்கிறதெல்லாம் கஷ்டமாகப்படும், கடன் நிமித்தமாக மிகப்பெரிய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாம் ஏற்பட்டுரும். நன்மை தீமை ரெண்டுமே கலந்து ஆறு எட்டு ஒன்பது குடையவனாக என்று அமரும் போது நம்மளுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஆறாம் இடத்துல அமரும் போது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஏழாம் இடம் பாதகஸ்தானம். தனுசு லக்னத்துக்கு அது பாதகஸ்தானம். அங்கே வந்து அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியும் அமரும் போது நன்மை தீமை ரெண்டுமே கலந்தது நடக்கும். கணவன் மனைவியின் மூலம் உள்ள அவங்களுக்கு பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு வில்லங்கள்லாம் ஏற்பட்டுரும். பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும், கடன் ஏற்பட்டுரும், தொழிலில் தொய்வு ஏற்படும், மன உளைச்சல்கள் எல்லாம் அதிகமாக ஏற்படும். ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டங்கள். ஏன்னா பாதகஸ்தானம் இல்லையா? பாதகஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் நின்றாலும் பாதகத்தை செய்யும். அது குரு பார்வை பெற்றிருந்தா தான் நன்மைகள் நடக்கும். அப்புறம் அஷ்டமாதிபதி வந்து ஏழாம் இடத்துக்கு சம்மந்தப்படும் போது கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். நன்மை தீமை ரெண்டு தான் கலந்து நடக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பரிகாரங்கள் செஞ்சுக்கணும். புதன் திருவெண்காடு ஸ்தல பரிகாரம், மகாவிஷ்ணு வழிபாடு வச்சுக்கிறது, சூரியநாராயணன் கோயில் போயிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ஒன்பது கிரகத்துக்குமே, சந்திரன் திங்களூர் ஸ்தலத்தில் போய் வழிபாடுகள் செஞ்சுக்கிறது நன்மைகள் அதிகமாக ஏற்படும். அடுத்தது பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்தில் வந்து ஒன்பது குடையவனும் எட்டு குடையவன் அங்கே ஆட்சி பலம் பெறுறது. சந்திரன் கடகன், கடகத்தில் வந்து சந்திரன் ஆட்சி பலம் பெறுறாரு. அங்கே வந்து ஒன்பது குடைய சூரியன் சேரும்போது பிரச்சனைகள் அதிகமாக தான் ஏற்படும். பிரச்சனைகள் அதிகமாக தான் ஏற்படும். அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் நிற்கிறது நன்மை தான். அது விபரீத ராஜ அமைப்பு ஏற்படும். அங்கே ஒன்பது கூடிய திரிகோணாதிபதி வந்து அமர்றது வந்து அதை பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட்டுரும். தந்தையார் வழியில் அனுகூலமற்ற பலன்கள் ஏற்பட்டுரும், பிரச்சனைகள் ஏற்படும். சிவபார்வதி வழிபாடு வச்சுக்கணும். ரொம்ப ஒரு வழிபாடுகள் தான் முக்கியம். அஷ்டமஸ்தானத்துக்கு அஷ்டமாதிபதி எந்த ஸ்தானத்துக்கு சம்மந்தப்பட்டாலும் நம்ம வந்து வழிபாடு மறை இன்னொரு மறைவு ஸ்தானத்துல சம்மந்தப்படும் போது நல்லது. ஆனால் அந்த பாக்கியங்கள் எல்லாம் கெடு கெடுத்துரும். கிடைக்க வேண்டிய அனைத்து பாக்கியங்களும் கெட்டுவிடும். இதுதான் சிம்பிள் லாஜிக். ஓகேங்களா? பாக்கிய சகல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால் அஷ்டமாதிபதி சேரும்போது நம்மளுக்கு வந்து என்னாக அந்த பாக்கியங்கள் கிடைக்கிறதுல தடை தாமதங்கள் ஏற்படும். அதற்கு சூரிய நாராயண கோயில் வழிபாடு வச்சுக்கிறது நன்மைகள் தரும். அடுத்தது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல பார்த்தோம்னா பாக்கியஸ்தானத்துல சூரியன் ஆட்சி பலம் பெறாரு. அங்க அஷ்டமாதிபதி கூட சந்திரன் சேர்றாரு. அப்ப என்ன ஆகுது? சகல பாக்கியங்கள் கிடைக்கிறது தடை தாமதங்கள் ஏற்பட்டுரும். அதுக்கு சூரிய நாராயண கோயில் வழிபாடு தான். ஓகேங்களா? மெயின் வழிபாடுகள் இந்த நான் சொல்லிட்டு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். தனுசு லக்னத்திற்கு சூரியன் சன சந்திரன் இணைந்து அமைவது நம்மளுக்கு எல்லாம் கிடைத்தாலும் கிடைக்காம தடை செய்யறது தான் சந்திரனோட அமைப்பு. அதனால வழிபாடுகள் மெயின். அதுல மெயினாக சூரிய நாராயண கோயில் வழிபாடு மெயினாக வச்சுக்கணும். அது திசாபுத்திகள் வர்றப்போ.
அதை குரு பார்த்துருந்தாருன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை, தப்பிச்சுக்கலாம். குரு பார்க்க கோடி நன்மை. எவ்வளோ பெரிய தோஷங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் குரு பார்த்துருந்தா நம்மளுக்கு அந்த கெடுபலன்கள் நடக்காமல் நன்மைகள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கணும். அடுத்தது பத்தாம் இடம். பத்தாம் இடம் புதனோட வீடு. அங்கே சூரியன் சந்திரன் அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியும் இணையும் போது அங்கே புதன் ஆட்சி பலம் பெற்றோ உச்ச பலம் பெற்றோ அல்லது வந்து பார்த்தோம்னா அவரோட பார்வை பெற்று இருந்தாருன்னா ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குரு பார்வை பெற்றிருந்தாலும் நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? ஒரு மீடியமான பலாபலன்கள் தான் நடக்கும். நன்மை தீமை தொழில் மூலமாக ஒரு பிரச்சனை போராட்டங்கள் ஏற்பட்டுரும், தொழிலில் கடன் ஏற்பட்டுரும். அந்த கடன் அடைக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சுச்சுவேஷன் எல்லாம் வந்துடும். பரிகாரங்கள் செஞ்சுக்கணும். நான் சொன்ன புதன் திருவெண்காடு ஸ்தலம், மகாவிஷ்ணு வழிபாடு, சூரிய நாராயணன் கோயில், சந்திரன் திங்களூர், இந்த ஸ்தலங்களில் வழிபாடுகள் வச்சுக்கிறது உத்தமமான நற்பலன்களை தரும். அடுத்தது பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் நின்றாலும் நன்மையேங்கிற அடிப்படையில் அந்த இடத்துல நிற்கும் போது அஷ்டமாதிபதி நின்னாலும் சரி, பத்து ஒன்பது குடைவு நின்னாலும் சரி, நன்மைகள் தான் அதிகமாக நடக்கும். நன்மைகள் அதிகமாக ஏற்படும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சுக்கிரன் வழிபாடு வழிபாடுகள் வச்சுட்டா இன்னும் நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடத்துல நிற்கும் போது நன்மை தீமை ரெண்டு தான் கலந்து நடக்கும். ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும். பொதுவாகவே பார்த்தோம்னா தனுசு லக்னத்திற்கு ஒன்பது ஸ்தானங்கள் பன்னெண்டு ஸ்தானங்களே நிற்கும் போது நன்மை தீமை ரெண்டுமே தான் சூரியன் சந்திரன் கலந்து கொடுப்பாங்க. அதுக்கு முறையான வழிபாடுகள் வச்சுக்கணும். குரு பார்வை இருக்கான்னு ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். நன்மைகள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். குரு பார்வை பெற்று அந்த திசை நடந்ததுன்னா. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தா ஜென்ரல் தான். ஒரு ஏரிய நட்சத்திர அதிபதி நல்ல பொசிஷனில் இருந்துட்டாலோ, நின்ற வீட்டுக்கு அதிபதி நல்ல கண்டிஷனில் இருந்துட்டாலோ நம்ம கவலைப்பட தேவையில்லை. இப்போ பார்த்தோம்னா தனுசு லக்னத்துக்கு பார்த்தோம்னா பன்னெண்டு ஸ்தானங்களில் சூரியன் சந்திரன் என்ற பொதுவான ஜென்ரலான பலாபலன்களை பார்த்தோம். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.